அழுத்திய சில நிமிடங்களிலே கதவை திறந்தார் சிவன். தன்னை எதிர்பார்த்து ஹாலிலே படுத்திருப்பார் போல. அவர் வாய் திறந்து சொல்லாமலேயே அவர் படுக்கை விரிப்பு அதை சொல்லியது. இதை மனதிற்குள்ளே எண்ணிக்கொண்டவளுக்கு அவர் தன்னை பற்றி எதுவும் குறுக்கு கேள்வி கேட்டு காயப்படுத்தாதது அவர் மேல் வைத்திருக்கும் பாசத்தை இன்னும் ஒரு படி கூட்டியது. சிவன் எப்பொழுதும் இப்படித்தான். அவளை ஏன் எதற்கு என்று கேள்விகள் கேட்டதே இல்லை. அவருக்கு அவள் மேல அதிக பாசமும் நம்பிக்கையும் கணக்கில்லாமல் கொட்டி கிடந்தது. ஏனோ அவளை தன் உயிருக்கும் மேலாக நேசித்தார். அதை ஒரு நாளும் வாய் திறந்து அவளிடம் சொல்ல நினைத்ததே இல்லை. அந்த எண்ணத்திலே இரண்டு அடிகள் எட்டு வைத்து உள்ளே செல்ல முனைந்தவளை, வாடியம்மா ராசாத்தி, வீட்டுக்கு வர்ற நேரத்தை பாரு, இந்த நேரத்துல சொல்ல வந்த வார்த்தைகளை முழுவதும் சொல்லாமல் சிவனை பார்க்க, அவரோ அந்த வார்த்தைகள் சொன்னவளை எரித்து விடுவதைப் போல பார்க்க சட்டென பேச்சை மாற்றி, ஊர் சுத்த போனியா என்று கேட்டுக்கொண்டே கலைந்து கிடந்த முடிகளை ஒன்றாக அள்ளி எடுத்து கொண்டை போட்டுக்கொண்டே சான்வியை வழிமறித்து நின்றாள் அவளின் சித்தி என்று சொல்லப்படும் கமலா. சித்தியை நேருக்கு நேர் எதிர்கொள்ள முடியாமல் தலையை தரையை பார்த்து தாழ்த்தி கொண்டாள் சான்வி. உன்னை தாண்டி கேட்கிறேன், வாயில என்ன கொலக்கட்டையா? உன்னை விட சின்ன பையன்தான் சாத்விக். இத்தனைக்கும் ஆம்பளை பிள்ளை, ஒன்பது மணிக்கே வீடு வந்து சேர்ந்து தூங்கிட்டான். ஆனா உனக்கு ஏதோ ஒரு அமில வார்த்தையை கொட்ட வந்தவள் சிவனை பார்க்க கோபத்தில் அவர் விழிகள் சிவந்திருப்பதைக் கண்டு அடங்கி போனது. சான்வி, நீ உள்ள போமா, கொஞ்சம் கனிவோடு சிவன் சொல்ல கமலா அவளுக்கு வழிவிட தன் அறை சென்று கதவை சாத்திக் கொண்டு அழ ஆரம்பித்தாள் சான்வி. வாழ்க்கை தனக்கு மட்டுமே இத்தனை சூனியங்களை கொடுத்திருக்கிறது. மனம் தானாக புலம்ப ஆரம்பித்தது. ஒவ்வொரு நாள் விடியலும் இரவும் நரக வேதனையாய் கழிகிறது. இப்படித்தான் கடந்த பதினைந்து வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. அம்மா, நீ எப்ப பழையபடி மாறுவ? என்னை உங்கூடயே கூட்டிட்டு போமா, எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. மனதிற்குள்ளேயே விம்மி விம்மி அழுதவளுக்கு கண்ணீர் மட்டும் முத்து முத்தாய் வெளிவந்து பூமி தாயை நனைத்தது. திரைச்சீலை தாண்டி கதிரவன் தன் கதிர் ஒளியால் லீனாவின் கன்னத்தை விடாமல் முத்தமிட அதில் கொஞ்சம் சுயநினைவுக்கு வந்தவள் எரிச்சலோட எழுந்து உட்கார்ந்தாள். தன் இரு கைகளை தேய்த்து அதன் சூட்டை முகத்தில் வைத்து உள்ளங்கையை பார்த்துவிட்டு அறையை நோக்க, அங்கு அவள் பிறந்த நாளுக்காக அலங்கரிக்கப்பட்டிருந்த ஒவ்வொரு பலூன்களிலும் Leena I love you, Leena I miss you இப்படியான வாசகங்கள் பொறிக்கப்பட்டு அவை காற்றில் பறந்து கொண்டிருந்தது. அவளுக்கு பிடித்த விலை உயர்ந்த லில்லி பூக்களால் சுவற்றில் எழுதப்பட்டிருந்த ஹாப்பி பர்த்டே டியர் என்ற இடம் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதற்கு கீழ் ஒரு டேபிளில் அவளுக்கு மிகவும் பிடித்த ரெட் வெல்வெட் கேக் மூன்று அடுக்குகளில் ஒய்யாரமாக நின்று கொண்டு இருபத்தி மூன்று என்ற எண்ணை சுமந்து கொண்டு நின்றது. மொத்தமாக வண்ணமயமாக காட்சி அளித்தது அந்த இடம்.
அனைத்தையும் பார்த்து கொண்டே இருந்தவளுக்கு தலை விண்ணென்று வலிப்பதாக இருந்தது. தன்னை ஆராய்ந்தவளுக்கு நேற்று போட்ட உடையில் இருப்பது மாலை பப்புக்கு செல்லும் வரை அனைத்தையும் நினைவில் கொண்டு வந்தது. அதன் பின் எதுவும் அவள் நினைவில் இல்லாது போகவே அதை தேடி எடுத்திடும் முயற்சியில் இன்னும் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்த வேளையிலே தலைவலி மண்டையை போட்டு பிளக்க ஆரம்பித்தது. இருபுறமும் முடியோடு தலையை பிச்சு கொள்ளாத குறையாக இருந்தவளை, இப்பத்தான் இன்னும் அழகா இருக்க லீனா என்ற வார்த்தைகள் வாசலிலிருந்து வர அங்கே ஆத்விக் சமையல்காரனுக்கான உடைகளோடு கையில் டீ ட்ரேயோடு நின்று கொண்டிருந்தான். எல்லாம் உன் வேலைதானா? அவனை பார்த்து கெஞ்சலாய் கேட்க ஆமாம் என்பது போல் தலையாட்டியவன் அவளுக்கு அருகில் வந்து பெட் காப்பியை நீட்ட அவள் அதை வாங்காமல் அவனுக்கு மிக அருகில் சென்று அவனை முழுவதுமாய் ஒரு முறை உச்சி நுகர்ந்தாள். அதை சற்றும் விரும்பாதவனாய், குடிச்சாலும் இதேதான் பண்ற, குடிக்கலனாலும் இதேதான் பண்ற, எப்ப பார்த்தாலும் இதே நினப்புத்தானா லீனா? மெல்லமாய் கடிந்து கொள்வதைப் போல சொல்லிவிட்டு விலகினான் ஆத்விக். நான் என்ன பண்ண, உன்னை பார்த்தாலே என்னால என்ன கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியல. அதுவும் உன்கிட்ட இருந்து வர்ற அந்த கிரீட் அவன்ஸ் பெர்ஃப்யூம் வாசனை அதான் இந்த உலகத்திலேயே பெஸ்ட்னு சொல்லுவேன். அந்த வாசனையை நுகர்ந்து முழுவதும் உள்வாங்கிக் கொண்டாள் லீனா. ஆத்விக்கிற்கு அவள் செய்கை என்னவோ போலிருந்தது. எப்பொழுதும் நடப்பதுதானே என்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான் ஆத்விக். அதே நேரத்தில் தன் விதியை எண்ணி நொந்தும் கொண்டான். சரி சரி போதும் லீனா, இன்னைக்கு உன்னோட பர்த்டே, சீக்கிரம் கிளம்பு, இன்னைக்காவது சர்ச்சுக்கு போயிட்டு வரலாம். ஆத்விக் அவளை அவசரப்படுத்தினான். இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ளேயேவா? அவள் விருப்பமற்றவளாய் சலிப்போடு அவனை விலக்கி பெட்டில் உட்கார்ந்து கொண்டாள். இன்னைக்கு உன்னோட பேர்ல சர்ச்சில் அர்பன் கிட்ஸுக்கு டொனேஷன் தர ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அம்மாவும் அப்பாவும் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ கெட் ரெடி குவிக்லி என்று அவன் சொல்ல, வாட் என்று கேட்டுவிட்டு தலையில் கை வைத்துக் கொண்டாள். ஆமா வர்றாங்க மீண்டும் சொன்னான் ஆத்விக். ஓ என்று சப்தம் மட்டும் அவளிடம் இருந்து வெறுமனே வந்தது. பின் ஏதோ யோசித்தவளாய் அவனை தள்ளிவிட்டு தன் ட்ரெஸ்ஸிங் கபோர்டை ஆராய்ந்து அதிலிருந்து ஒரு நெட் சாரியையும் ஒரு ஸ்லீவ்லெஸ் பிளவுஸையும் எடுத்து அவனை நோக்கி நீட்டினாள். அதை பார்த்தவன், ட்ரெஸ் சென்ஸ்ல கூட முழுசா எதையும் போட மாட்டியாடி என்று தனக்குள்ளே கேட்டுக்கொண்டவன் அவளை நோக்கி என்ன என்று கேட்டான். அதான் அங்கிளையும் ஆன்ட்டியும் இம்ப்ரெஸ் பண்ண இது ஓகேல? ஏதோ சாதித்து விட்டவளைப் போல அவனை பார்த்து கண்டித்து விட்டு குளியலறை நோக்கி சென்றவள், ஆமா இதெப்படி கட்டணும்னு எனக்கு தெரியாதே கேட்டுவிட்டு நின்று கொண்டவள் திரும்பி அவனை பார்க்க, அவனோ அவள் அர்த்தத்தை புரிந்து கொண்டவனாய், இல்ல இல்ல லீனா, எனக்கெல்லாம் இது தெரியாது என்று அவசரமாக கைகளை விரித்தான். அவன் சொன்னதை கேட்டவள் பதிலுக்கு எதுவும் பேசாமல் டீப்பாயின் மேல் உறங்கிக் கொண்டிருந்த அவள் போனை எடுத்து உயிர்ப்பித்து அவன் கைகளில் திணித்தாள்.
தெரியலைன்னா கத்துக்கோ ஆவி. நான் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள யூடியூப் வீடியோஸ்ல பார்த்து வை. How to wear சாரின்னு போடு, நிறையா வரும். இப்ப நான் போறேன். அவள் குளியல் அறைக்குள் சென்று மறைய ஆத்விக்கிற்கு கோபம் முட்டிக்கொண்டு வந்து பின் தானாய் முடங்கி போனது. அவள் கையில் திணித்து சென்ற போனை பார்த்தான். இதை அவளே பண்ணிக்கலாம் தானே? நெஞ்சம் குமுறியது. குமுறி ஒன்னும் ஆகாது மகனே, நேரத்தை வீணாக்காமல் வேலையை பார் என்று ஏதோ அசரீரி சொல்ல கீபோர்டில் அவள் சொன்ன லெட்டர்களை தட்ட ஆரம்பித்தான் ஆத்விக்.